அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருணை மதன்குமார். தமிழ்நாட்டினுடைய மிக முக்கிய பேசுபொருளை குறித்து இந்த காணொளியின் வாயிலாக உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைக்கு இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு மிக முக்கிய பேசுபொருளாய் மாறியிருப்பது தமிழ்நாட்டினுடைய நிதி நிலை அறிக்கை. உண்மையாகவே இந்த காணொளியின் வாயிலாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளவிருக்கிற செய்தி என்பது, கல்விக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், பொருளாதாரத்தை எப்படி கையாள போகிறோம், வேலைவாய்ப்பை எப்படி நம்ம கையாள போகிறோம், இனிவரும் காலங்களில் வேளாண்மையை இந்த அரசு எப்படி கையாள போகிறது என்பதை பகுதி பகுதியாக நான் வழங்கவிருக்கிறேன். முதல் காணொலியாக இந்த நிதிநிலை அறிக்கை, இந்த திராவிட மாடல் அரசு எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லுகின்ற அந்த விதத்தில் மகளிருக்கு, பெண்களுக்கு, தமிழ்நாட்டு பெண்களுக்கு என்ன திட்டத்தை அறிவித்திருக்கிறது என்பதைத்தான் இந்த முதல் காணொலியின் வாயிலாக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உண்மையாகவே சொல்லணும்னா இந்திய அரசியல் வரலாற்று பக்கங்களை நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சொத்துரிமையை பற்றி சிந்தித்த ஒரு இயக்கம், தகுதி உள்ள இயக்கம், அதை பற்றி பேசுவதற்கான அங்கீகாரமுள்ள ஒரு இயக்கம் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். பெண்களுக்கு இந்த காலகட்டங்களில் கூட சொத்து பங்கு கொடுக்கலாமா அப்படிங்கிற பேசுபொருள் வட மாநிலங்களில் இருக்குது. 2004, 2006, 2010, 14 என்று அந்த காலகட்டங்களில் தான் பெண்களுக்கான சொத்துரிமைகளை பற்றி வடமாநிலங்கள் சிந்தித்தது. ஆனால் 40 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு வழங்க வேண்டும் என்பதை சிந்தித்து, ஆனால் அம்பேத்கர் கண்ட கனவு, தந்தை பெரியார் கண்ட கனவு, பேரறிஞர் அண்ணா கண்ட கனவை தமிழ்நாட்டில் ஒரு முதல்வர் நிறைவேற்றி காட்டினார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் 1989 பெண்களுக்கான சொத்தில் உரிமையை கொண்டு வந்து பெண்களுக்கும் சொத்தில் உரிமை இருக்கிறது என்கிற திட்டத்தை அறிவித்ததின் மூலமாக இந்தியாவிற்கே, இந்திய அரசியல் வரலாற்று பக்கங்களுக்கே ஒரு முதன்மை மாநிலமாக இந்த தமிழ்நாடு திகழ்ந்தது. திராவிட இயக்கத்தினுடைய முன்னவர்கள் என்ன நோக்கத்தை நோக்கி நகர்ந்தார்களோ அதன் வழிவந்த பெரியார், அதன் பின்பு அண்ணா, அண்ணாவின் பின்பு கலைஞர் என்று அதே வரிசையில், அதே பாதையில், அதே உணர்வோடு தான் நானும் சென்று கொண்டிருக்கிறேன் என்கிற ஒரு உணர்வை வெளிப்படுத்தும் விதம்தான், செயல்பாட்டை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் இந்த திட்டத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். நான் என்ன திட்டத்தை சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். பெண்கள் பத்திரப்பதிவு துறையில் அவங்க பேரில் 10 லட்சம் மதிப்புமிக்க சொத்துக்களை நீங்கள் பதிவு செய்யப்படுகின்ற போது 1% வரி குறைத்து கொள்ளப்படும். இப்போ 10 லட்சம் ரூபா மதிப்புமிக்க ஒரு சொத்தை உங்கள் வீட்டு பெண்கள் பேரில் நீங்கள் பதிவு பண்ணீங்கன்னா ஸ்டாம்ப் டியூட்டி 9% கட்டுறதுங்கிறது நடைமுறையில் இருக்குன்னா 1% குறைத்து கொண்டு 8% கட்டினால் போதும் என்கிற ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. இது போகிற போக்கில் ஒரு அறிவிப்பாக நம்ம பார்க்கக்கூடாது. பெண்களின் பெயரில் ஒரு பொருள் இருப்பது, ஒரு சொத்து இருப்பது எந்த அளவிற்கு பாதுகாப்பானது என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும்.
தினந்தோறும் உழைக்கிறோம், கொண்டு போய் முதலீடு செய்கிறோம், ஆனால் அது பாதுகாப்பாக இருக்கா? நம் பெயரில் இருக்கிற, ஆண்களின் பெயரில் இருக்கிற சொத்து என்னைக்கோ ஒரு நாள் வங்கிக்கு போகலாம், கடனில் முழுகி போகலாம். ஆனால் பெண்களின் பெயரில் இருக்கிற எந்த சொத்தும் பாதுகாப்பாக இருக்கும் என்பதனால் பெண்களுக்கு சொத்துரிமை, சமபங்கு, அவர்களுக்கான உரிமை தந்ததோடு மட்டுமல்லாமல் நாம் சேமித்து வைக்கிற ஒவ்வொரு பணமும் அடுத்த தலைமுறை கைகளிலும் போய் சேர வேண்டும் என்கிற ஒரு முதல்வர் கண்ட கனவுதான் இப்போது திட்டமாய் நம் கைகளில் வந்து சேர்ந்திருக்கிறது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் பார்க்கிறோம். ரெண்டாவது, நான் இந்த நிதிநிலை அறிக்கையில் மிக முக்கியமாக பார்த்த ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கொரோனா பேரிடரின் பின்பு நம்ம எதை நோக்கி நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்குன்னு நம்மளால் சிந்தித்து பார்க்க முடியாது. என்னைக்கு எந்த நோய் வரும், உண்மையாகவே நம்ம நல்லா தான் இருக்கிறோமா, உண்மையாகவே ஆரோக்கியமாக தான் இருக்கிறோமாங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அதில் மிக முக்கியமான ரெண்டு விஷயம், இன்றைக்கி பெண்கள் எதிர்கொண்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு நோயின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மார்பக புற்றுநோய், இரண்டாவது கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். இந்த இரண்டு நோய்களுக்கும் தமிழ்நாடு அரசு ஒரு திட்டத்தை முன்வைத்திருக்கிறது. நீங்கள் நல்லா சிந்தித்து பார்க்கணும். உலக சுகாதார அமைப்பு முன்னெடுக்க வேண்டிய, இந்திய ஒன்றிய அரசு முன்னெடுக்க வேண்டிய ஒரு திட்டத்தை, நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு திட்டத்தை ஒரு மாநில அரசு தன்னுடைய நிதியாண்டில் கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால் இது எந்த அளவிற்கு முதன்மையான ஒரு பிரச்சனை என்பதை நாம் சிந்திக்கணும். 14 வயது பூர்த்தியாகி இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் இலவசமாக HP virus தடுப்பூசி வழங்கப்படும் என்கின்ற இந்த திட்டத்தின் மூலமாக பெண்கள் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயிலிருந்து காக்கப்பட்ட ஒரு சூழலை, ஒரு வாய்ப்பை தமிழ்நாடு அரசு வழங்கியிருக்கிறது என்றால் நாம் நிச்சயமாக இது எல்லோருக்கும் எல்லாம் என்கிற அரசாய்த்தான் இருக்கிறது என்பதாகத்தான் இந்த திட்டத்தை நாம் பார்க்கணும். அடுத்து மகளிர் விடியல் பயணம் மிகப்பெரிய ஒரு முக்கியமான திட்டம். அந்த திட்டத்தின் மூலமாக தான் எல்லாரும் பணியை நோக்கி வந்தாங்க. இப்போ பணிக்கு பெண்கள் வராங்க, தலைநகரை நோக்கி வராங்க, மத்திய மாவட்டங்களை நோக்கி வராங்க. அவங்க தங்குறதுக்கு ஒரு இடம் தேவை, பாதுகாப்பான ஒரு சூழல் தேவை. ஏன்னா மக்கள் வெளியே அனுப்ப மாட்டாங்க, பெற்றோர்கள் பயத்தில் இருக்கிறாங்க. பெண்கள் வேலைக்கு போகிறதும் படிக்க போகிறதும் தலைநகரை நோக்கி போகிறதும் மிகப்பெரிய சிக்கலாக இன்னளவும் இருக்கும்போது அதற்கு ஒரு திட்டமாகத்தான் தோழி விடுதியை கொண்டு வந்தார்கள். அந்த விடுதியின் எண்ணிக்கையை கூட்டுகின்ற விதத்தில் இன்னமும் கல்வி, இன்னமும் வேலைவாய்ப்பு, இன்னமும் தொழில் முனைவோர் என்று அடுக்கடுக்காக அந்த வளர்ச்சியை நோக்கி இந்த திராவிட மாடல் அரசு பெண்களை நகர்த்தி கொள்வதின் மூலம் இன்னும் 10 தோழி விடுதிகள் உருவாக்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பு இந்த நிதிநிலை அறிக்கையில் வந்திருக்கிறது. உண்மையாகவே பள்ளி கல்லூரிகளில் படித்து கொண்டிருக்கிற தொழில் முனைவோராய் மாற வேண்டும் என்று நினைக்கிற தமிழ்நாட்டினுடைய ஏனைய மாவட்டங்களிலிருந்து தலைநகரை நோக்கி மத்திய மாவட்டங்களை நோக்கி வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்குமான ஒரு நல்ல அறிவிப்பாக இந்த தோழி விடுதி இன்னும் எண்ணிக்கை கூடுகிறது என்கிற செய்தி மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தியாகத்தான் இருக்கிறது. அதற்கடுத்து தொழில் முனைவோர்களை 1,00,000 மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்கக்கூடிய ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். உண்மையாகவே இதை நம்ம வெறும் சாதாரண செய்தியாக பார்க்க முடியாது.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் நினைவை கூறக்கூடிய ஒரு இடத்துல தலைவர் சொன்னார், 1 லட்சம் அமெரிக்க டாலருக்கு இணையான பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய உயரத்திற்கு தமிழ்நாட்டை நான் இட்டு செல்வேன் அப்படின்னு சொன்னார். அதை எப்படி சாத்தியப்படுத்துவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா தரப்பிலும் இருந்தும் எழுந்தது. அதற்கு என்னிடத்தில் பல படிநிலைகள் இருக்கிறது. அந்த ஒவ்வொரு படிநிலையின் வாயிலாக அந்த 1 லட்சம் அமெரிக்க டாலருக்கு இணையான பொருளாதாரத்தை நாங்கள் அடைவோம் என்பதற்கான ஒரு அடிப்படையான திட்டம்தான் 1 லட்சம் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்குவது. 20% மானியம், 10 லட்சம் ரூபாய் அளவிற்கு கடன் உதவிகள் தருவதற்கு அரசு தயாராக இருக்கிறது என்கிற ஒரு திட்டத்தின் மூலமாக தொழில் செய்ய வேண்டும். படித்து கல்லூரிகளில் உயர் பதவிகளில் இன்றைக்கு இருந்தாலும் தொழில் செய்ய வேண்டும், பணம் இல்லையே என்று ஏங்கிக்கூடிய ஒவ்வொரு மகளிர் தொழில் முனைவோருக்கும் இந்த திட்டம் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்க போகிறது. இன்னும் 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் பெண்களால் நடத்தப்படக்கூடிய, பெண்களால் மட்டுமே பணி செய்யக்கூடிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள் இந்த மண்ணில் அதிகம் இருக்கிறார்கள் என்கிற செய்தியை வரலாற்று பக்கங்கள் நிரப்பப் போகிறது என்பதற்கான ஒரு அறிவிப்பாகத்தான் இந்த அறிவிப்பை நாம் பார்க்கணும். கடைசியாக நான் ரொம்ப ரசித்த அல்லது என்னுடைய உணர்வை ரொம்ப கட்டிப்பட்ட ஒரு திட்டம்னா அது மகளிர் சுய உதவிக்குழு தான். ஏன்னா தமிழ்நாடு இந்த அளவிற்கு ஒரு பொருளாதாரத்தில் வலிமை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு, குடும்ப பொருளாதாரம் இந்த அளவிற்கு ஒரு கட்டமைப்பை நோக்கி நகர்ந்திருக்குன்னு சொன்னோம்னா அதற்கு மிக முக்கியமான ஒரு திட்டம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கொண்டு வந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் தான். ஆனால் அந்த சுய உதவி குழுக்கள் இன்று 10,000 சுய உதவி குழுக்கள் புதிதாக துவங்கப்பட்டு அவர்களுக்கு 36,000 கோடி ரூபாய் அளவிற்கு கடன் உதவிகளை வழங்குவதற்கு இந்த அரசு தயாராக இருக்கிறது என்கிற ஒரு அறிவிப்பை அறிவிப்பதின் மூலமாக எல்லோருக்கும் எல்லாம் என்பதை தாண்டி என்றைக்கும் மகளிரை நல்வழிப்படுத்தக்கூடிய, மகளிரை முன்னிலைப்படுத்தக்கூடிய, பெண் விடுதலையை பேசக்கூடிய, மகளிருக்கான சமத்துவத்தை சகோதரத்துவத்தை பேணக்கூடிய அரசாக திராவிட இயக்க மூலவர்கள் கண்டதைப் போல, அண்ணா கண்டதைப் போல, பெரியாரை கண்டதைப் போல, அண்ணல் அம்பேத்கர் கண்டதைப் போல அதன் வழியிலிருந்து நானும் இந்த மண்ணை, இந்த மக்களை, பெண்களை விடுதலை பாதையை நோக்கி நகர்த்துகிறேன். அவர்களை தொழில் முனைவோராக மாற்றுகிறேன். அவர்களை நகரத்தை நோக்கி நான் அழைத்து வருகிறேன். விடியல் பயணத்தின் மூலமாக வீட்டிலிருந்து அவர்களை நான் வீதிக்கு அழைத்து வருகிறேன். வீதிக்கு வந்தவர்கள் வேலைக்கு போகட்டும், தொழில் முனைவோராக மாறட்டும், அவர்களின் பெயர்களில் சொத்து சேரட்டும், அவர்கள் நோய் இல்லாத வாழ்வாக, சுகாதாரமான வாழ்வாக நல்ல வாழ்வை வாழட்டும் என்று சுகாதாரத்திற்கு, கல்விக்கு, தொழிலுக்கு என்று பெண்களுக்கான பல திட்டங்களை இந்த நிதிநிலை அறிக்கை தந்திருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு பெண்களும் இது குறித்து சிந்திக்க வேண்டும். உங்களுக்காகவே சிந்தித்துக் கொண்டிருக்கிற, உங்களை பற்றியே நினைவில் முழுவதுமாய் நினைத்து ஒவ்வொரு திட்டங்களையும் வகுத்து கொண்டிருக்கிற திராவிட மாடல் நாயகரை குறித்து நீங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு குடும்பங்களிடமும், ஒவ்வொரு பெண்களிடமும், ஒவ்வொரு வீட்டு பெண்களினுடைய நலன்களில் சிந்திக்கக்கூடிய அரசாக இந்த அரசு இருக்கிறது என்பதை தமிழ்நாட்டு மகளிர்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இனிவரும் காணொலிகளில் இன்னும் பல செய்திகளை நான் பகிரவிருக்கிறேன். கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம் என தமிழ்நாடு அரசு எப்படி சிந்தித்திருக்கிறது என்பதை இனிவரும் காணொலிகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.